நேற்று இந்த தேர்தலுக்கு பின் வேணா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன் தலைவர் பதவியை. ஆனால் நடக்கிறத பார்க்கும்பொழுது, அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்பொழுது என்னுடைய என் மூச்சுக்காற்று அடங்குற வரைக்கும் அந்த அந்த பதவியை நான் கொடுக்க மாட்டேன். அதனால் ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு நான் ஒரு நல்ல தந்தையாக வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த மாநாட்டிற்கு பிறகு நடக்கின்ற மாநாட்டின் போதும் மாநாட்டிற்கு பிறகு நடக்கின்ற செயல்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிக மிக வருத்தமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த கட்சியை கொஞ்சம் கூட இல்லாமல் எனக்கு வருகிற ஆதரவு, நேற்று இந்த தேர்தலுக்கு பிறகு நான் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் ஏன் அப்படி சொன்னார் ஐயா, ஏன் அப்படி சொன்னார், சொல்லக்கூடாது, கடைசி வரைக்கும் ஐயா அந்த பதவியில் இருக்கணும் அப்படின்றது நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம். அந்த ஒரு சதவீதத்தை அவங்க குடும்பத்துக்கு விட்டேன் அப்படி சொல்லுகிறார்கள். ஏன் அப்படி தவறு கூட இனிமேல் சொல்லக்கூடாது அப்படி ஐயா அப்படி என்று சொல்லுகிறார்கள். அதனால் அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப இப்பொழுது நான் சொல்லுகிறேன், என்னுடைய மூச்சு காற்று நிற்கும் வரை அந்த பதவியில் நான் இருப்பேன். ஆனால் பல அதாவது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த பொறுப்புக்கும் அரசியலுக்கு அரசியலுக்கு வரக்கூடாது என்று கட்சி ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன். ஆனால் அதை அந்த அதை காப்பாற்ற முடியவில்லை. என்னால் வெளித்தெழுமலை
பொண்ணு சார்.
பொன்னுசாமி பொன்னுசாமி இன்னும் பலருக்கு அந்த பொறுப்புகளை கொடுக்கும்பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தியாக இல்லாத நிலையில் இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்சியினர் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் எல்லாம் வற்புறுத்தியதன் பேரில் அந்த பொறுப்பை, அதாவது அமைச்சர் பொறுப்பை முப்பத்தஞ்சு வயசில் சுகாதார அமைச்சராக அவரை நியமிக்க வருஷத்துலேயே என்னால் தாக்கு பிடிக்க முடியல, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னபோது தினம் தினம் பேசி இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு தினம் தினம் பேசி அவரை சமாதானப்படுத்தினேன்.
பொண்ணு சார்.